எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த காரு லோகோலாம் அழிஞ்சிருச்சு பாருங்கள். பென்ஸுங்க இது, மெர்சிடிஸ் பென்ஸு 600 SELன்னு சொல்லுவாங்க. இதோட டயர்லாம் கழட்டிட்டு போய் விற்றுட்டாங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்காங்க எல்லாம் கருப்பையன், அவன் கழட்டிட்டு போய் அதெல்லாம் விற்றுட்டாங்க. இதோட இன்டீரியர் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்போவே 1993 எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வேறு லெவலுங்க காரு. ஆனால் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. பின்னாடி பாருங்கள் பேபி சீட்ரு, செம்ம காருங்க. ஆனால் உள்ளே பார்க்கும்போது என்ன தான் பழசாகி அப்படியே கச்சரா மாதிரி இருந்தாலும் பார்க்கும்போது அந்த காரை பார்க்கும்போது அப்படியே ஒரு ஆனந்தம். சூப்பர் காராக இருக்குது, ஆனால் இப்படி நாஸ்தி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. 4 டயரையும் தூக்கிட்டாங்க, கல் தூக்கி வச்சுட்டு கொண்டு போய் விற்றுட்டாங்க. பின்னாடி பாருங்களேன், அதோட எக்ஸாஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதோட என்ன சொல்கிறது, அதோட ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும் இந்த காரோட இது. நான் வந்தப்போலாம் நல்லா தாங்க இருந்துச்சு இந்த காரு. டயர்லாம் இருந்துச்சு, கண்ணாடிலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து பார்த்தா எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. உடச்சி டயர்லாம் கழட்டிட்டு போயிட்டாங்க. வேறு ஸ்டெப்னி கிடந்த டயரை தூக்கி கீழே வச்சுட்டு இதோட அலாய் வீலு சூப்பராக இருக்கும் அந்த வீலு, அதை கழட்டி கொண்டு போயிட்டாங்க. பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, ஹெட்லைட்லாம் உடச்சி காரே சின்ன பின்னமாக வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் ஃப்ரண்ட் வியூ காமிச்சிருப்பேன், அந்த வியூவை பாருங்களேன். இதோட லுக்கே வேறு மாதிரி இருக்குங்க, ஏதோ கோஸ்ட் மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்க்கையில. பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறையா கார் வீடியோஸ் போடுவோம். பாய்ங்க.